வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. பேய் காத்த பணம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதை. அவர் ஒரு ஓய்வு பெற்ற அரசு அலுவலர். அவர் பதவியில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, அவரை ஒரு ஜீப்பில் தான் கொண்டாந்து விடுவாங்க, கூட்டிகிட்டு போவாங்க. அந்த ஜீப் வந்து அவருடைய வீட்டு வாசலுக்கு முன்னாடி போய் நிற்கணும். அதன் பிறகு தான் ஏறி வருவார். அவர் வீடு ஒரு சின்ன தெருவில் தான் இருக்குது. அந்த தெருவிலேருந்து முக்கிய சாலைக்கு வந்து ஏறி போகலாம். ஆனால் அவர் அப்படி செய்ய மாட்டார். என்ன செய்வார்? அவர் வீட்டுக்கு முன்னாடி கொண்டு போய் இறக்கி விடணும், ஏற்றிக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்வம் படைத்த ஒரு அரசு அதிகாரி. யார் இடத்துலையும் வந்து பேச்சுவார்த்தையை வச்சுக்கிறது இல்லை. நான் வந்து ஒரு பெரிய அரசாங்க அதிகாரி, நான் நிறைய பணம் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கௌரவம். யார்கிட்டையும் முகம் கொடுத்து பேசுகிறதே இல்லை. அவருக்கு ஒரு மகன், மகள் எல்லாருமே வெளிநாட்டில் இருக்கிறாங்க. ஒரு வழியாக ஓய்வு பெற்று விட்டார். சமீபத்தில் ஒரு சிக்கல் வந்துச்சு அவருக்கு. என்ன ஆச்சுன்னு கேட்டால், பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாங்க. குளியல் அறையில். அந்த குளியல் அறை சுத்தம் பண்ணுற சோப்பு ஆயில், அது கொல கொல கொலன்னு இருக்கும், விளக்கெண்ணெய் மாதிரி. அது தவறி கொட்டி போயிடுச்சு. ஏதோ பூனையே என்னமோ உருட்டி விட்டுருச்சு. அந்த பாத்ரூமில் போயிட்டு அவருடைய துணைவியார் வழுக்கி விழுந்துட்டாங்க. ஐயோ அம்மா அப்படின்னு சத்தம் போட்டாங்க. அந்த அம்மாவை காப்பாற்றுறதுக்காக இவர் போய் என்ன செஞ்சார், இவரும் போயிட்டு தூக்கும் பொழுது இவரும் வழுக்கி விழுந்துட்டார். ஏன்னா அந்த பாத்ரூமே பூரா வந்து அந்த சோப் ஆயில் கொட்டி கிடக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து கத்துறாங்க, சத்தம் போடுறாங்க. அக்கம் பக்கத்தினர் யாருமே எட்டி பார்க்கல. ஒரு சிலருக்கு காது கேட்டுச்சு, அவங்களும் கண்டுகொள்ளல. ஏன்னா இவங்க அக்கம் பக்கத்தில் யார்ட்டையுமே பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது இல்லை, முகம் கொடுத்து பேசுறதே இல்லை. நேரடியாக வீட்டுக்குள்ளே போவாங்க, வெளியில் போவாங்க, வருவாங்க, மகிழுந்தில் காரில் போவாங்க, வருவாங்க. இப்படித்தான் ஒரு கௌரவம். நாங்கள் வந்து பணக்காரங்க, படித்தவங்க அப்படிங்கிற ஒரு கௌரவம். அதனால் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க யாரும் வரல. அப்புறம் ஒரு வழியாக அப்படியே முயன்று அலைபேசி எடுத்து கூப்பிட்டாரு. ஒரு பங்காளி ஒருத்தர் கூப்பிட்டாரு. அவர் வந்து எடுக்கவே இல்லை.
இன்னொருத்தரை கூப்பிட்டாரு. அவர் வந்து நான் ஒரு அவசர வேலையாக போயிட்டுருக்கிறேன், என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் ஒரு வழியாக ஒருத்தர் அவருடைய உறவினர் வந்து ரெண்டு பேர்த்தையும் அவர் இன்னொருத்தரையும் கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேர் சேர்ந்து இவங்களை எல்லாம் அழைச்சிட்டு போய் அந்த பாத்ரூமில் எல்லாம் நல்லா குளிக்க வச்சு ஒரு வழியாக அந்த சிக்கல்லேருந்து மீட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ அவர் நினச்சார், அந்த ஓய்வு பெற்ற அலுவலர், நாம் வந்து இவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருக்கிறோம், பதவியில் இருந்திருக்கிறோம், பணம் நிறையா வச்சுருந்துருக்குறோம், ஆனால் அவசரத்தில் உதவுறதுக்கு ஒருவருமே இல்லை. அவர் மிகுந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவர். கடவுளும் வரல. கடவுளும் என்னைக்காச்சும் ஒரு அவசரத்துக்கு கீழே விழுந்து கிடக்கும் பொழுது ஐயோ கடவுளே வந்து காப்பாற்றுங்கன்னா எங்கேயாச்சும் வந்தது உண்டா, எங்கேயாச்சும் வந்தது உண்டா? வரப்போகிறது. யார் வருவாங்க? சக மனிதர்கள், தோழர்கள், நண்பர்கள், அவர்கள் வந்து உதவுவார்கள். அதனால் அவர்களிடத்தில் வந்து இவர் வந்து சரியானபடி பழகலை. அதனால் பெரிய சிக்கலுக்கு ஆளாகி போனார். உதவுவார் யாரும் இல்லை. அப்போ தான் அவர் நினச்சி பார்த்தார், நாம் வகித்த பதவி, அந்த படாடோபம், ஒரு கௌரவம், பணம், இதனால் எந்த பயனும் இல்லை. நட்பு, நல்ல நட்பு, அக்கம் பக்கத்தினுடைய ஒரு இன்முகம் கொடுத்து ஒரு பேசுதல், பழகுதல், இதுதான் வந்து உதவுமே ஒழிய பணம் உதவாது அப்படிங்கிறத அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டார். இதைத்தான் என் திருவள்ளுவரும் சொல்கிறாரு. அதிகாரம் 57 வெறு வந்து செய்யாமை, குறள் எண் வந்து 565. அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய் கண்டன்ன உடைத்து. அருஞ்செவ்வி, அவரை பார்த்து பேசவே முடியாது. பெரிய ஒரு பணக்காரர், அதிகாரம் இருக்குன்னு தான் கையில், நான் பெரிய ஆள், அவரை பார்த்து பேசவே முடியாது. இன்னா முகத்தான், அப்படியே எப்பயாச்சும் பார்த்து பேசினாலும் அப்படியா என்ன வேணும் பார்த்து போ, அப்படி ஒரு கடுகடுப்பான முகம். அப்படி ஒரு ஆள். அவர்கிட்ட இருக்கிற பணம் எதற்கு சமம் அப்படின்னு சொன்னால் பேயை காவலுக்கு வைத்திருக்கிறார் போன்றது. நிறைய பணத்தை வச்சிருந்து அதுக்கு பேயை காவல் காக்க வச்சா என்ன ஆகும்? பேய்க்கு என்ன தெரியும்?
அந்த பேய் வந்து அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணணும், எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த பேய்க்கு தெரியாது இல்லையா அப்படின்னு ஒரு உவமையாக சொல்கிறார். பேயின்னு ஒன்றும் கிடையாது. வேப்ப மரத்தின் உச்சியிலே பேயொன்று ஆடுதுன்னு சொல்லி வச்சாங்க அப்படின்னு சொல்லி பட்டுக்கோட்டையார் பாடுவார். அப்படி நம்ப வச்சாங்க பேய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில். இப்போ அறிவியல் வளர்ந்த காலத்தில் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, பேயும் கிடையாது, கடவுளும் கிடையாது அப்படிங்கிறத அனைவரும் அறிவியல் பூர்வமாக உணர்ந்து கொண்ட ஒரு காலம் இது. ஆகையினால் பேயின்னு ஒன்றும் கிடையாது. அந்த பேயை காவலுக்கு வைத்தார் போன்ற ஒரு உவமை. அந்த பணம் வந்து யாருக்கும் பயன்படாது. பணத்தால் எதையுமே சாதிக்க முடியாது. அன்பு அதுதான் வந்து எப்பவுமே சாதிக்கும். அதை வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் நம்ம பார்த்துருப்போம். அதைத்தான் வந்து நம்ம இந்த குறள் மூலமாகவும் சிந்திக்கிறோம். அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய் அன்ன கண்டதுடைத்து. அந்த பெரும் செல்வம் பேயை காவலுக்கு வைத்தார் போன்றது அப்படின்னு சொல்லி ஐயன் திருவள்ளுவர் ஒரு அழகான உவமை கூறுகிறார். அதனால் நம்ம அனைவரும் சிந்திக்க வேண்டியது, பணத்தால் சாதிக்க முடியாது, பாசத்தால் சாதிக்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த அருமையான குட்டி கதை, குறள் சிந்தனை உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயனுட்டும் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.